ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 594, போதனா நாள் 5/2/1978 ஞாயிற்றுக்கிழமை. மூட கோர விருத்தியுடன் அகங்காரி இருக்கும் போது சாட்சி பாவத்தில் நிலை பெறுதல் அசாத்தியம். அதனால் தமோ குணத்தினால் உண்டாகும் மூட விருத்திகளையும் ரஜோகுணத்தினால் வரும் கோர விருத்திகளையும் ஓரளவு குறைத்தல் அவசியம். அதாவது தெய்வ சம்பத்தை பெருக்கி அசுர சம்பத்தை அடக்க வேண்டியுள்ளது. அப்போது சத்துவம் ஓங்க காரணமாகிறது. அச்சமயம் சாட்சி பாவனை எளிது. சாட்சி பாவனை அகங்காரியை தன் நிலைக்கு இட்டுச் செல்லும். அப்போது சுத்த சத்துவம் ஓங்கி நிற்கும். அதுவே விடுதலை, ஆத்மானுபூதி, ஆத்மானுபவம், சாந்திஹி.